மோடி அரசாங்கம் திட்டமிட்டு ராகுல் காந்தி மேல தேச துரோக வழக்கை போட்டிருக்கிறாங்க. எந்த இடத்துல போட்டாங்க? ராகுல் காந்தி கடந்த ஜனவரி மாதம் பேசின விஷயத்தை வைத்து ஓட்சோரியை திசை திருப்பும் விதமாக மோடி அரசாங்கம் செய்த சதி திட்டத்தின் முழு விபரத்தை தான் இன்னைக்கு வீடியோல பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன. இது அரசியல் களம். தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். நம்முடைய சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோவை உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிருங்க. அதாவது ராகுல் காந்தியை இனிமே பேசவே விடக்கூடாது, ராகுல் காந்தி இனிமேல் இந்தியாவிலே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு மோடி அரசாங்கத்தோட சதி திட்டமாக ராகுல் காந்தி மேல தேச துரோக வழக்கை போட முயற்சி செய்துட்டு இருக்கிறாங்க. ராகுல் காந்தி கடந்த ஜனவரி 15ஆம் தேதி பேசின விஷயத்தை வைத்து கொண்டு இப்ப அவர் மேல ஒரு வழக்கை போட்டு இவர் தேச துரோக செயலில் ஈடுபடுறாரு, இந்தியாவுடைய இறையாண்மைக்கு எதிராக செயல்படுறாரு, இந்தியாவையே எதிர்க்கும் விதமாக பேசுறாருன்னு சொல்லிட்டு சங்க பரிவார கூடங்கள் அவர் மேல ஒரு வழக்கை போட முயற்சி செய்யறாங்க. அந்த வழக்கோடைய முழு விபரத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதே மாதிரி தான் ராகுல் காந்தி மேல பல வழக்குகள் போட்டுட்டு இருந்தாங்க. அவர் வாயே பேசக்கூடாது, இந்தியா விட்டே துரத்தி அடிக்கணும், அவர் எதிர்கட்சி தலைவராக இருந்து பல விஷயங்கள் இந்த அரசாங்கம் செய்யக்கூடிய பல விஷயங்களை அம்பலப்படுத்திட்டு இருந்தாரு. அதை பிடிக்காத பாஜக அரசாங்கம், கடுப்பான பாஜக அரசாங்கம் ராகுல் காந்தி மேல இதே மாதிரி தொடர்ந்து வழக்கு போட்டுட்டு இருக்கிறாங்க. இதே மாதிரிதான் ஏற்கனவே ராகுல் காந்தி பொது மேடையில ஒரு விஷயத்தை பத்தி பேசியிருந்தார். அதாவது இந்தியாவில் இருக்கக்கூடிய அரசு வங்கிகள் மற்ற வங்கிகள் எல்லாமே பணம் வாங்கிட்டு அந்த பணத்தை கட்டாம வெளிநாட்டுக்கு ஓடி போயிடுறாங்க. குறிப்பா லண்டனுக்கு ஓடி போயிடுறாங்க. அதுவும் குஜராத்திகள் தான். அவங்களுடைய பேர் குறிப்பாக மோடி மோடி அப்படிங்கிற பெயர்களால முடியுது அப்படிங்கிற மாதிரி பொது மேடையில பேசியிருந்தாரு. ஆனா இதை அப்படியே திசை திருப்பம் பண்ணி மோடி அப்படிங்கிற சமூகத்தையே இவங்க அசிங்கப்படுத்திட்டாங்க, கொச்சைப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ராகுல் காந்தி மேல ஒரு வழக்கு போட்டிருந்தாங்க. இல்ல அந்த வழக்கை போட்டிருந்தாங்க. அந்த வழக்குல அவரோட எம்பி பதவி பறிக்கப்பட்டது. 2 ஆண்டுகள் சிறை தண்டனை எல்லாம் கொடுத்திருந்தாங்க. அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றத்துக்கு அப்புறம் வந்ததுக்கு அப்புறம் உச்சநீதிமன்றம் அதெல்லாம் ஒண்ணும் இல்லை அப்படின்ட்டு தூக்கி கடாசிட்டாங்க. இதுலயே மோடி அரசாங்கம் இதுல ஃபெயிலியர் ஆயிட்டாங்க. இதே மாதிரி பல வழக்குகள் தொடர்ந்து போட்டுட்டே இருக்கிறாங்க. இப்ப இந்த வழக்குகளுக்கு முக்கிய காரணமா இருக்கிறது என்னன்னா, தொடர்ந்து ராகுல் காந்தி தொடர்ச்சியா தேர்தல் ஆணையத்துடைய மோசடி குறித்தும் பாஜக அரசாங்கம் தேர்தல் ஆணையத்தின் மோசடி மூலமாக தான் ஆட்சிக்கு வந்தாங்கன்னு சொல்லியும் vote chori பத்தியும் அம்பலப்படுத்திட்டு இருக்கிறாரு. இதனால கடுப்பான பாஜக அரசாங்கம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அட்வொகேட், அவர் ஒரு பாஜக காரரு, அவருடைய பேர் என்னன்னா நிருபேந்திர பாண்டே, இவரை வைத்து வழக்க போட்டு வச்சிருக்கிறாங்க. என்னன்னா கடந்த 2025 ஜனவரி மாசம் 15ஆம் தேதி காங்கிரஸோட நியூ பில்டிங் வந்து புதுடெல்லியில திறந்தாங்க. அப்ப அந்த பில்டிங் திறக்கும் பொழுது ராகுல் காந்தி ஒரு வார்த்தையை பயன்படுத்தினார். என்னன்னா, we are now fighting with RSS, BJP and the Indian state itself அப்படிங்கிற மாதிரி தான் சொன்னார். ஏன் பாஜகவையும் ஆர்எஸ்எஸ்ஸையும் ராகுல் காந்தி எதிர்க்கிறாரு? அதுவும் இந்தியா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வைத்துக்கொண்டு இவங்க என்ன சொல்றாங்கன்னா, இந்தியாவோட இறையாண்மைக்கே எதிராக பேசிட்டாங்க, இந்திய நாட்டை பாரத நாட்டையே எதிராக பேசிட்டாரு, இந்தியாவை எதிர்த்து சண்டை போடுவோன்னு சொல்றாரு. அது மட்டும் இல்லாம இப்படி பொது மேடையில பேசியிருக்கிறாரு. தேச துரோக வழக்க போடணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் நிர்வேந்திர பாண்டே அவர்களை வைத்து வழக்க போட்டிருக்கிறாங்க. அப்ப இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை அவர் எதுக்கு பயன்படுத்தினார்? அவரு சொல்லக்கூடிய அவருடைய தரப்புல இருந்து இந்தியாங்கிற வார்த்தையை எதுக்கு அவர் பயன்படுத்தினார் அப்படின்னா, இவங்க சொல்ற மாதிரி இவங்க மடைமாற்றம் செய்யற மாதிரி அந்த விஷயத்துக்காக அவர் பயன்படுத்தல. அதாவது உண்மையில ராகுல் காந்தி அவர்கள் சொன்னது என்னன்னா, தேர்தல் ஆணையம் யாருக்கு ஆதரவா செயல்பட்டு இருக்கிறாங்க? இப்ப பாஜகவுக்கு ஆதரவா செயல்படுறாங்க. ஒரு ஃபினான்ஸ் கமிஷனும் ஒழுங்கா இல்லை. இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்தனை இன்ஸ்டிடியூஷனும் யாருக்கு கீழே போய் இயங்கிட்டு இருக்குது? அத்தனை இன்ஸ்டிடியூஷன்லையும் யார் இருக்கிறாங்க? ஆர்எஸ்எஸ், பாஜக காரங்க. இவங்க எல்லாமே அந்த இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள வந்து இந்தியாவையே இவங்க கட்டுப்பாட்டில் வச்சிருக்கிறாங்க. அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறாரு. அது மட்டும் வெளிப்படையா ராகுல் காந்தி அவர்கள் சொல்றாரு, டெல்லியில 100 IAS officer இருக்கிறாங்க, கிட்டத்தட்ட 10% மேல மேல் ஜாதிக்காரங்க தான் இருக்கிறாங்க. இந்தியாங்கிறது செக்யூலரிசம் நாடுன்னு சொல்றோம், எல்லா சமூகத்தினருக்குமான உரிமையை அங்க கொடுக்கல அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. இது மட்டும் இல்லாம பிரதமர் அலுவலகம், எலெக்ஷன் ஆஃபீஸு எல்லாத்துலேயுமே எல்லா சமூகத்தினரும் இல்லை, குறிப்பிட்ட ஆர்எஸ்எஸ் பாஜக காரர்கள் தான் இருக்கிறாங்க. அதனால தான் இந்தியா அப்படிங்கிற வார்த்தையவே அவர் பயன்படுத்துறாரு. இவங்க இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதுனால இந்தியாவையே அவர் எதிர்த்து போராடுவாருங்கிற ஒரு மடைமாற்றம் செய்கிறாங்க. ஆனால் இவங்க இத்தனை நாளாக என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க, இந்தியாவில இருந்து செக்யூலரிசத்தை தூக்கணும், சோசியலிசத்தை தூக்கணும், இந்துத்துவாவை வந்து நுழைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கிறாங்க. இதை நுழைய விடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ராகுல் காந்தி இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார். இதுதான் ராகுல் காந்தி அவர்கள் சொல்லக்கூடிய உண்மையான விஷயம். சரி, ஜனநாயக அமைப்புகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகள் என்னென்ன? தேர்தல் ஆணையம் ஜனநாயகத்துக்கிட்ட இருந்தது, ஃபினான்ஸ் கமிஷன் ஜனநாயகத்துக்கிட்ட இருந்தது, அப்புறம் பிரதமர் அலுவலகம் ஜனநாயகத்துக்கிட்ட இருந்தது, ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, இது எல்லாமே ஜனநாயக அமைப்புகள். ஆனால் இந்த ஜனநாயக அமைப்பு எல்லாமே இப்போ ஜனநாயகத்துக்கிட்ட தான் இருக்குதா அப்படின்னா இல்லை, எல்லாமே ஆர்எஸ்எஸ் கூடாரங்கக்கிட்ட போயிட்டு அம்பானிக்கும் அதானி போன்ற குழுக்களுக்கு உதவி செய்யக்கூடிய அமைப்பாக மாறிடுச்சு. அதிலிருந்து மீண்டும் ஜனநாயக அமைப்பாக கொண்டு வரணும் அப்படிங்கிறத ராகுல் காந்தி இந்தியாவுக்காக போராடுறேன் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை பயன்படுத்தினாரே தவிர, இவங்க சொல்ற மாதிரி இந்தியாவை எதிர்த்து போராடுவேன் அப்படிங்கிறதுக்காகலாம் ராகுல் காந்தி பயன்படுத்தலைங்கிறது தான் இதனுடைய உண்மைத்தன்மை. அதுக்கப்புறம் இன்னும் நம்ம ஆராய்ந்து பார்த்தோம்னா NCERT பாட புத்தகத்துல நேருவை பத்தி, காந்தியை பத்தி, அம்பேத்கர் பத்தி இருந்ததெல்லாம் நீக்கிட்டு குழந்தைகள் படிக்கக்கூடிய பாட புத்தகத்துல இந்துத்துவா கொள்கையை வந்து திணிச்சிருக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் எதிர்த்து கேள்வி கேட்கணும். இந்தியாவில் இருக்கக்கூடிய ஜனநாயக அமைப்புகளான தேர்தல் ஆணையம், Reserve Bank of India, finance office, கல்வி நிலையங்கள், அதாவது இன்ஸ்டிடியூஷன், இது எல்லாமே இந்தியா அப்படிங்கிற ஒரு இன்ஸ்டிடியூஷனுக்குள்ள வருது. இது எல்லாமே RSS கூடாரங்கள்கிட்ட போயிடுச்சு. அதை எதிர்த்து போராடணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்தியா அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தினாரே தவிர இவங்க சொல்ற மாதிரி இந்தியாவை எதிர்த்து போராட பயன்படுத்தினாருங்கிறது தவறான சொல். அதே மாதிரி NCERT சிலபஸ்ல தேர்தல் ஆணையத்தை பத்தி, அம்பேத்கரை பத்தி, மற்ற அமைப்புகள் பத்தி இருக்கிறதெல்லாம் எடுத்துட்டு இவங்களுடைய இந்துத்துவா கொள்கையை பரப்பி இந்தியா அப்படிங்கிறதே இந்து ராஷ்டிரமாக மாறணும், இந்தியாவே பாரதமா மாத்தணும். பாரதம் அப்படிங்கிற பேர் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்திலே இல்லை. இவங்க நினைக்கிறது என்னன்னா இந்தியா முழுவதும் இந்துத்துவா நாடா மாறணும், இந்து ராஷ்டிரமா மாறணும், இந்துத்துவா கொள்கைகள் அனைவரும் கடைபிடிக்கணும், ஒரே மதமாக இருக்கணும் அப்படிங்கிறத பாக்குறாங்க. இந்தியாவுடைய பன்முகத்தன்மையை சீர்குலைக்க பாக்குறாங்க. இதெல்லாம் எதிர்த்து போராடுவதற்காக தான் ராகுல் காந்தி we are now fighting with RSS, BJP and the India it செல்ஃப்னு சொன்னாரு. ஆனா இப்ப ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து vote chori மூலமாக பீகார்ல அம்பலப்படுத்துறாரு. அடுத்து வாரணாசி, மகாராஷ்டிரா, ஹரியானா, கர்நாடகாவில் ஆலந்த் அப்படிங்கிற சட்டமன்ற தொகுதிகள்லாம் அம்பலப்படுத்திட்டு வர்றாரு. இதனால பாஜக பயந்து கொண்டு ராகுல் காந்தி மேல தேச துரோக வழக்கை போட மோடி அரசாங்கத்தோடைய சதி திட்டமாக இதை பாக்குறாங்க. இப்போ உத்தரப்பிரதேசத்தில் இருக்கக்கூடிய அட்வொகேட் நிருபேந்திர பாண்டே அவர்கள் இந்த தேச துரோக வழக்கை போட்டிருக்கிறாங்க. இந்த கேஸ் அக்டோபர் 1ஆம் தேதி வரப்போகிறது. பொறுத்திருந்து நம்ம பார்ப்போம் ராகுல் காந்தி இதை எப்படி முறியடிப்பார் அப்படிங்கிறது. அதாவது RSS உடைய சதி திட்டம் என்னன்னா, ராகுல் காந்தி இனிமேல் இந்தியாவில் இருக்கவே கூடாது, அவர் பேசவே கூடாது. ஏன்னா இந்தியா மக்கள் அனைவருக்கும் தெரிந்து விட்டது ஓட்சோரியின் மூலமாகத்தான் இந்த ஆட்சி அமைக்கப்பட்டிருக்கிறது அப்படிங்கிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய மூலை முடுக்குகள் அத்தனை பகுதிகளிலும் சென்று விட்டது, இனிமேலும் செல்லக்கூடாது. ஏன்னா இப்போ புதுசா வேற ஜென்சி தலைமுறையினர்களை வைத்து ராகுல் காந்தி புது ஸ்கெட்ச் போடுறாரு. இந்தியாவுடைய அரசியல் அமைப்பையே இந்தியாவுடைய இளைஞர்களை தான் காப்பாற்ற வேண்டும் அப்படிங்கிறதுல சொல்றாங்க. இதை இப்போ இவர் செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாம் பார்த்து பயந்த சங்க பரிவார கூடங்கள் ராகுல் காந்தி மேல தேச துரோக வழக்க போட்டிருக்கிறாங்க. ராகுல் காந்தி தேச துரோகத்துக்கு எதிராக எந்த விஷயமுமே செய்யல அப்படிங்கிறது தான் உண்மையான செய்தி. ஆனா இவங்க மடைமாற்றம், திசை திருப்பம், மக்களை திசை திருப்புவதற்காக இப்படி ஒரு மனிதன் தொடர்ந்து போராடிட்டே இருக்கிறானே, நம்ம செய்யக்கூடிய விஷயங்களெல்லாம் அம்பலப்படுத்திட்டே இருக்கிறானே அப்படிங்கிற ஒரு பயந்த அரசாங்கம், பயந்த பாஜக இப்படி ராகுல் காந்தி மேல தேச துரோக வழக்கு போட்டிருக்கிறாங்க. இதை நாம் தொடர்ந்து ஊடகங்களில் போராடி ராகுல் காந்தி எந்த தவறும் செய்யவில்லை அப்படின்னு நிரூபணம் ஆகிற வரைக்கும் நம்ம தொடர்ந்து போராடுவோம். ராகுல் காந்திக்கு ஆதரவான தொடர்ந்து குரலை நம்ம கொடுத்து கொண்டே இருப்போம். ஆனா ராகுல் காந்தி மாதிரியான தலைவர்கள் இந்தியாவுக்கு நமக்கு தேவை. ஏன்னா ராகுல் காந்தி இது பன்முகத்தன்மை கொண்ட நாடு, இந்தியாவுடைய அரசியல் அமைப்புப்படி செயல்படக்கூடிய நாடு. ஆனா பாஜக அரசாங்கம் பன்முகத்தன்மைக்கே எதிராக செயல்படுவங்க, இந்துத்துவ கொள்கையை திணிப்பவர்கள், இவங்க தலித்துகளுக்கும் பழங்குடியினர்களுக்கும் இஸ்லாமியர்களுக்கும் எதிரானவர்கள் அப்படிங்கிறது எல்லாமே மக்கள் மத்தியில கொண்டு போய் சேர்த்திருக்கிறார். அப்படி சேர்த்ததெல்லாம் தாங்க முடியாம அந்த பயத்தினாலதான் இவங்க தேச துரோக வழக்கு போட்டிருக்கிறாங்கிறது, இதெல்லாம் இந்த தேச துரோக வழக்கு போட்டிருக்கிறாங்கிறதோடைய உண்மைத்தன்மை. அதனால ராகுல் காந்தி இதை எப்படி முறியடிப்பார், நம்ம தொடர்ந்து பொறுத்திருந்து பார்ப்போம். ராகுல் காந்திக்காக குரல் கொடுப்போம். மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.